வணக்கம். இன்னைக்கு தூதுவளை துவையல் செய்யலாங்க. இந்த தூதுவளை இலை உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. சளி, இருமல் இதையெல்லாம் சரி செய்யுங்க. நரம்பு பிரச்சனையும் சரி செய்யுங்க. இதுதாங்க தூதுவளை இலை. வீட்லேயே இந்த செடியை நான் வந்து சின்ன டப்பாவில் வளர்த்தி வர்றேங்க. நல்லா தழைஞ்சு வந்திருக்குங்க தூதுவளை செடி. இந்த செடியிலேருந்து தாங்க பறித்து தூதுவளை துவையல் செய்ய போகிறேங்க. இது ஒரு குட்டி செடிங்க, தூதுவளை செடி. இந்த குட்டி டப்பாவிலையும் தூதுவளை இலை நல்லா தழைஞ்சு வந்திருக்குங்க. இப்போது இந்த இலையெல்லாம் பறித்து தூதுவளை துவையல் செய்யலாங்க. தூதுவளை இலை இந்த சின்ன தொட்டியிலேருந்து எல்லாம் பறிச்சுட்டேங்க. இதுதாங்க பூரா பறித்தது. இந்த இலையை நல்லா கழுவி அலசிட்டு தண்ணியில் அதுக்கப்புறம் எண்ணெயில் வதக்கி தூதுவளை துவையல் செய்யலாங்க. இதில் நிறைய முள் இருக்கும், நம்ம பார்த்து கட் பண்ணணுங்க. தூதுவளை துவையல் செய்ய நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாங்க. பூண்டு நாலு பூண்டு போடலாங்க. ஒரு பத்து சின்ன வெங்காயம் போட்டுக்கலாங்க. இது கூடயே ரெண்டு வரமிளகாய் போட்டுக்கலாங்க. இதை நல்லா வதக்கி விடலாங்க. இது கூட ரெண்டு மூணு இஞ்சி துண்டு போட்டுக்கலாங்க. புளி கொஞ்சமாக போட்டுக்கலாங்க. வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போது தூதுவளை இலை போட்டுக்கலாங்க. இந்த தூதுவளை இலையில முள் நிறைய இருக்கும், நம்ம பார்த்து கட் பண்ணணுங்க. இது கூட துருவிய தேங்காய் பூ கொஞ்சமாக போட்டுக்கலாங்க.
அவ்வளோதாங்க, எல்லாம் வதக்கியாச்சுங்க. இனி அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாங்க. இது நல்லா ஆறின பின்னாடி மிக்சியில் அரைச்சிட்டு வரலாங்க. இது நல்லா ஆறட்டும். நல்லா சூடு ஆறிடுச்சுங்க. இப்போ இதை மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு வரலாங்க. இது கூட துவையலுக்கு உப்பு போட்டுக்கலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்துடலாங்க. துவையல் அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இந்த தூதுவளை துவையல் சாதத்துக்கு நல்லா இருக்குங்க. இட்லி தோசைக்கும் நல்லா இருக்குங்க. இந்த துவையலை இந்த கப்பில் மாற்றிக்கலாங்க. இதில் நிறைய மருத்துவ குணம் இருக்குங்க. குழந்தைங்க பெரியவங்க எல்லாரும் இதை சாப்பிட்டா நல்லா ஆரோக்கியமாக இருக்க முடியுங்க. ரெடி ஆயிடுச்சுங்க தூதுவளை சட்னி. நான் தோசைக்கு தூதுவளை சட்னி வச்சுருக்கிறேங்க. அது மட்டும் இல்லைங்க, தேங்காய் சட்னி, குழம்பு வச்சுருக்கிறேங்க. அவ்வளோதாங்க, தூதுவளை துவையல் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.